Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ ரமண மகரிஷி ஒரு பக்தருக்கு கர்மாவை அழிப்பது எப்படி என்று கூறியதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ ரமண மகரிஷி ஒரு நாள் மாலை நேரம் மலை மீது உலா செல்லும்போது டிஆர்பி எனப்படும் டிஆர்பி ராமச்சந்திர ஐயர் புறப்பட்டார். திடீரென அவருக்கு ஒரு சந்தேகம் தோன்றியது. ஸ்ரீ பகவானிடம் கேட்டார், கர்மாவை அழிப்பது எப்படி என்று. பகவான், ஒருவர் தனது கர்மாவை பிறப்பினால் ஏற்பட்டிருக்கும் தன்னுடைய விதியை முற்றிலுமாக மாற்றிக்கொள்ள இயலுமா என்றார். அதற்கு பகவான், நிச்சயமாக நூறு சதவிகிதம் மாற்றிக்கொள்ள முடியும் என்று சொல்லிவிட்டு சற்று நேரம் மௌனமாக நடந்தார். பின் ஐயரிடம், கர்மா ஒருவரை இரண்டு விதங்களில் பாதிக்கிறது. கடந்த கடந்த கால நிகழ்வுகள், ஒருவர் செய்த வினைகள், வெற்றி தோல்வி, அதற்கான முயற்சிகள், அதனால் அடுத்தவருக்கு செய்த துன்பம் போன்றவற்றால் வரும் கர்மா ஒரு புறம், எதிர்கால திட்டங்கள், ஆசைகள், லட்சியங்கள், அதை அடைவதற்காக செய்யும் முயற்சிகள், அதனால் விளையும் கர்மாக்கள் மறுபுறம். பிராப்த கர்மாவை ஒருவர் முயன்று நிர்மூலம் செய்துவிட்டால் ஐம்பது சதவிகிதம் கர்மா அழிந்துவிடும். பழையது அழிந்தது போல் புதியதும் அழிந்துவிடும் என்று ஒருவர் உறுதி பூண்டால் எஞ்சி இருப்பது நிகழ்காலம் மட்டும்தானே என்றார் பகவான். உடனே ஐயர், பழைய கர்மாவை அழிப்பது எப்படி என்று கேட்டார். பகவான் புன்னகையுடன் கூறினார், உனக்கு நிகழ்வும் எதுவாக இருந்தாலும் அதை மனதளவில் எந்த எதிர்ப்பும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கொள். இருந்தாலும் அது கடவுளின் விருப்பத்தால் மட்டுமே நிகழ்கிறது என்று மனப்பக்குவத்தோடு இரு. இப்படி இருந்தால் நாளடைவில் மனம் அதற்கு பழகிவிடும். அவ்வளவுதான், அது தானாக நடக்கும் என்றார் மகரிஷி. ஐயரும் உண்மை புரிந்தார், அகம் தெளிந்தார். இது போல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.